Welcome to Nam Tindivanam. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது திண்டிவனத்தில் இருக்க B K V BUILDERS பற்றி தாங்க.
நம்ம திண்டிவனம் B K V BUILDERS வர ஜூன் முப்பது வரைக்கும் ஒரு சிறப்பு ஆஃபர் போட்டிருக்காங்க. ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு மேலே கட்டுற அனைத்து வீடுகளுக்கும் பில்டிங்ஸ்க்கும் செப்டி டேங்க்கு ஃப்ரீயாகவே கட்டித்தர போகிறாங்க. ஜூன் முப்பதுக்கு முன்னாடி நீங்கள் புக் பண்ணாலே போதுங்க, எப்போ வேணாலும் வீடு கட்டிக்கலாம். இந்த B K V BUILDERS owner திரு வினோத் அவர்கள் ஒரு சிவில் இன்ஜினியருங்க. அவர் ஏழு வருஷத்துக்கு மேலே இந்த ஃபீல்டில் சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணிட்டு இருக்காரு. இவங்க திண்டிவனம் மட்டும் இல்லாமல் விழுப்புரம், பாண்டின்னு சொல்லிட்டு மொத்தமாக ஐம்பது ப்ராஜெக்ட்ஸுக்கு மேலே சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சு கொடுத்துருக்காங்க. இவங்க யூஸ் பண்ணுற மெட்டீரியல்ஸ் எல்லாமே பிராண்டட் மெட்டீரியல்ஸாக இருக்கிறதால பில்டிங்குமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. நம்ம திண்டிவனம் B K V BUILDERS லேபர் கான்ராக்ட் மற்றும் மெட்டீரியல் கான்ராக்ட் ரெண்டுமே பண்ணிட்டு இருக்காங்க.
வீடு பிளான் போடுறதுலேருந்து வீடு கட்டி முடிக்கிற வரைக்குமே ஒரு ஒரு ஸ்டேஜுமே உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி பண்ணி கொடுக்குறாங்க. ஃப்ரண்ட் எலிவேஷனுமே பார்த்தீங்கன்னா நார்மலாக இல்லாமல் ரொம்ப க்ரியேட்டிவாக பண்ணுறாங்க. உதாரணத்துக்கு கேரளா ஸ்டைல்லையுமே இவங்க பண்ணியிருக்காங்க.
இது மட்டும் இல்லாமல் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து இன்டீரியர் ஒர்க்ஸும் ஃபால் சீலிங் ஒர்க்ஸுமே சிறந்த முறையில் பண்ணித்தராங்க.
உங்கள் கனவு இல்லத்தை உங்கள் மனசுக்கு பிடிச்ச மாதிரி சிறப்பான முறையில் கட்டிட நம்ம B K V BUILDERS கால் பண்ணுங்கள். அவங்களுடைய ஃபோன் நம்பரையும் அட்ரஸும் நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், ஸ்க்ரீன்லேயுமே நீங்கள் பார்க்கலாம்.